வணக்கம். ஆயிஷாவின் செய்திக்காக நான் உங்களை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தேர்வுகள், ஆஹ் இப்படி சொல்கிறத விட ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழக்குகள். தமிழகத்தின் தேர்வு முகமைகளில் வழக்குகள் அப்படின்னாவே ஆசிரியர் தேர்வு வாரியத்தை சார்ந்து பல்வேறு வழக்குகள் இருக்குது. அதனால் இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தேர்வுகள் அப்படி பார்த்தீங்கன்னா வழக்குகள் என்பது வழக்கமாகிவிட்டது. அந்த வகையில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் ரிலேட்டடாக இருக்கின்ற வழக்கானது பிடிடிஆர்பி நியமனத்திற்கு தடையாக இருந்தாலும் எஸ்ஜிடிடிஆர்பிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்குது. ஏனென்றால் ஆன்சர் கீயை கூட வெளிவர முடியாத அளவுக்கு இந்த தடை இருக்குது. மேலும் இது பிஜிடிஆர்பி தொடர்பாக நோட்டிஃபிகேஷன் வெளியிடுதல் கூட தடையாக தான் இருக்குது. இந்த தடையாணை விசாரணையானது இன்று விசாரணைக்கு வரல. காரணம், அந்த வழக்கு என்ன வருவதற்கு முன்னாகவே வழக்குகள் எல்லாம் டைம் வந்து ஓவர் ஆயிடுச்சு. இன்று ஏமாற்றம் தான். அடுத்த விசாரணை பதினேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. இந்த வழக்கு விசாரணையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஏற்கனவே இருந்த விசாரணையில் பார்க்கனா இவங்களோட ப்ரேயரே வந்து என்னென்னா, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் விலக்கு கேட்கல. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை விட்டுட்டு மெயின் மார்க்ஸை வச்சு எங்களை வந்து அப்பாயின்மெண்ட் கொடுங்க, இரண்டு வருடங்கள் டைம் கொடுங்க, இரண்டு வருடத்திற்குள்ளே. அதே மாதிரி இது குறைந்தபட்ச மதிப்பெண், இந்த ஐம்பது மதிப்பெண்கள், முப்பது வினாக்களுக்கு ஐம்பது மதிப்பெண்களில் எடுத்து பாஸ் ஆகிறத விட பழைய நடைமுறையில் கீழே கொடுத்துருப்பாங்க, should be pass in the second class language test, full test in Tamil conducted by the Tamil Nadu Public Service Examination within the period of two years. டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்படுகின்ற முழு பாடத்திட்டம் நூறு மதிப்பெண்கள் கொண்டது, நூறு வினாக்கள் கொண்ட தேர்வில் நாங்கள் பாஸ் ஆகிறோம். அது பாஸ் ஆகிறதுக்கு எங்களுக்கு ரெண்டு வருஷம் டைம் கொடுங்க. ரெண்டு வருஷத்துக்குள்ளே நாங்கள் பாஸ் ஆகிட்டு அப்பாயின்மெண்ட்டை கண்டினியூ பண்ண போகிறாங்க. அப்படி இல்லைன்னா அந்த அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ண போகிறாங்க. இது வந்து மைனாரிட்டி லாங்குவேஜ் டீச்சர்ஸு கேட்கின்ற சட்ட ரீதியான ஒரு அணுகுமுறை. இது வந்து ஏற்கனவே இருக்கிற நடைமுறையில் இருந்தது, செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் ஏ இருந்தது. ஆனால் இப்போ செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் ஏ ஒனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செக்ஷன் டுவெண்ட்டி ஒன்னில் என்ன கூறி இருந்தாலும் செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் ஏல இருக்கிறது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்றது தான் நம்மளுடைய பிடி தியாகராஜன் அவர்கள் அசம்பிளியில் சொன்னது. ஆனால் இப்போது நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாருன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வழக்கு விசாரணை மீண்டும் மார்ச் பதினேழில் முடிவுக்கு வருவதா அப்படின்றது பொறுத்திருந்து பார்ப்போம். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.